ஒவ்வொருத்த ஒன்று வச்சுருந்தோம் அப்போ அங்கே வந்தவன் வந்து முத ஆள் இந்த ஜெர்மன்காரன் வந்து மொதல் ஆள்கிட்ட வாட் இஸ் திஸ்னா எதோ சொன்னார் நீம் லீஃப் அப்படின்னா நீம் லீஃப் வாட் ஃபார் இட் இஸ் யூஸ்ண்ணா அங்கே பாரு அம்மா நோய் வந்தேன்னா நீங்கள் பயந்து சாவுறீங்க நாங்கள் வந்து அதைத்தான் எரவாணத்தை சொல்லிட்டு உள்ள படுத்திருந்தோம்னா அம்மை குணமாகி போயிட்டே இருக்கோம் அப்படின்னா ஐசிஇ அப்படின்னா அப்புறம் வாட் இஸ் திசுன்னா அடுத்தான்ட்ட இது வந்து நீம் சீடு அப்படின்னா இது வேப்பம் கொட்டை வெதைண்ண இது எதுக்குன்னா அந்த கு ஊசியில் அதை குத்திட்டு விளக்கில் அப்படி பிடிக்கணும் இது போது அணைச்சிட்டு மூக்கில் வச்சு உறிஞ்சினா அங்கே இருக்கிற வைரஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுன்னா ஐசியாக ஐசி நிட்டு அடுத்தாப்பில் வந்தான் இது என்னான்னு கேட்டால் இது நீம் கேட்குன்னா புண்ணாக்கு அப்படின்னா இது எதுக்கு பண்ணுறது அப்படின்னா அந்த நெல் வயலில் வாயமடையில் சாக்கில் வச்சு வச்சுட்டின்னா தண்ணி இறங்கி ஆறும்போது நிலச்சுக்கிற பூச்சியெல்லாம் செத்து போயிடும் நோயெல்லாம் செத்து போய்ட்டு பயிர்க்கப்போனா ஆரோக்கியமாக வளரணா ஐசி ஐ அப்படின்னாவே அடுத்தாப் அந்த வேப்பம் வச்சுருந்தான் ஒரு ஆள் வாட் இஸ் திஸ்னா இது டூத் பிரிக் அப்படின்னா டூத் பிரிக்கு அப்படின்னா ஆமா பாரு உங்க எல்லா ஹோட்டல்லையும் காஷ்யரிட்டா வச்சிருக்க பாரு அதை சாப்பிட்டு வந்தவர் அதால குத்துனா ரத்தம் வரும் இதால குத்துனா ரத்தம் வருது நின்று போகும் அப்படின்னு சொன்னான் மறுபடியும் ஐசி ஐசுனா அடுத்தாப்புல வரும்போது எங்களுக்கு வேப்பம் குச்சியா இருந்ததுன்னா வாட் இஸ் திஸ் அப்படின்னா திஸ் இஸ் மை டூத் ப்ரஷ் அப்படின்னு சொன்னாங்க டூத் ப்ரஷ் அப்படின்னு மேலே தூக்குனான் புருவத்தை தூக்குனான் நான் கொஞ்சம் நேரம் இப்படி கடாப்பள்ளை வச்சு இப்படி மின்னுட்டு நான் யூ கேன் சி தி ப்ரஷ்ன்னு ஐசி ஐசின்னு அந்த புருவத்தை மேலே தூக்கினான் நான் சொன்னேன் தெர் இஸ் சம்திங் மோர் தேன் திஸ்னா வாட் இஸ் இட்டுன்னா ஒன்று இதில் ப்ரஷும் பேஸ்ட்டும் தனித்தனியாக இருக்கு பாரு ரெண்டும் ஒன்றுக்குள்ளையாக இருக்கு பாருண்ணா அப்போ மறுபடியும் அவன் ஐசின்னு பாருங்க இதுக்கு மேலே கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னேன் வாட் இஸ் இட் அப்படின்னு கேட்டான் நான் ஒன்று தான் ப்ரஷிங் பேஸ்டையும் கீழே போட்டேனா அங்கே இருக்க உயிரெல்லாம் செத்துடும் நான் இதை போட்டேனா அதுக்கப்புறம் உயிரெல்லாம் மல்டிப்ளை ஆகி வளரும் அப்படின்னு சொன்னேன் அவன் நிற்கவே இல்லை ஐசி ஐசின்னு ஓடிட்டான் நம்மள்ட்ட இருந்த ஞானம் அவ்வளோ பெரிய ஞானம்யா அந்த நம்ம முன்னோர்கள் வந்து தலைமுறைத்துலேருந்து அப்படி கைமாற்றி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க சிறதனா இதை விட்டு விட்டு எங்கேயோ நம்ம வசந்ததுன்னு சொல்லி அந்த மந்திரிகள்லாம் கொண்டு வந்து நம்ம கையில் தலையில் திணிச்சாங்க பாருங்கள் எல்லாத்தையும் இழந்து நிக்கிறோம் மறுபடியும் அந்த கணியன் பூங்கன்னு தான் நிக்கிறான் தீதும் நன்றும் பிற அந்த சங்கிலியவன்